ஜான காணோம், ஜான காணோம்.
போம்மா.
ஐயோ, என்ன கேன மெத்தையில எல்லாம் என்ன இருக்கா? டேய், கொஞ்சோண்டு இருந்தது இல்லடா, மெத்தையில கொட்டிட்டீங்களாடா? என்ன பாட்டில அங்க குப்பையில போட்டதை எடுத்துட்டு வந்துட்டான் பாரு.
ஐயய்ய.
குப்பையில போடல, குப்பையில போடலான்னு எடுத்து வெளியில வச்சிருந்தேன், அங்கிருந்து எடுத்துட்டு வந்துட்டான். ஜான காணோம்.
இது கீழே தானே எடுத்து வச்சிருந்தீங்க, குப்பையில இப்ப போ.
அதான் கீழே தான் எடுத்து வச்சிருந்தேன் குப்பையில போடுறதுக்காகவே. பப்பி என்ன நீ போயிட்ட, அடுத்து உன் மேல போடுவோம்னு நினைச்சேன், காணோம். ஜான காணோம், ஜான காணோம், பப்பி ஜான காணோம்டா.
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க.
ஐயோ,
அச்சச்சோ, இடிச்சுக்கிட்டானா?
இடிச்சுக்கிட்டான். வா, பப்பி மேல போடுவோம். பப்பி இங்க வா, பப்பி இங்க வாமா. இல்லை பப்பி இங்க வாடா. யா. பப்பிக்கு கோவம் வருது, பப்பிக்கு கோவம் வருது.
எனக்கு பாட்டில் வேணும், எனக்கு பாட்டில் வேணும், நான் பாட்டில் பிடிக்க போறேன்.
வாடா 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 வாடா.
Sorry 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 sorry.
இந்தா, கடிச்சுக்கோ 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 கடிச்சுக்கோ. எப்படி கடிக்கிறான் பாரு.
கடிடா கடி.
எதுக்கு ஏன்டா இவ்வளவு கோவம் வருது?
சரி சரி சரி.
முடியா விளையாடுவோம், முடியா விளையாடுவோம் வா.
அம்மா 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 கோவப்படுத்துறாங்களா? சரிம்மா, சரி சரி, வா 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 வா, இங்க வா.
கோவக்காரன் பையன், கோவக்காரன்.
சாரிம்மா, சரிம்மா, சரிம்மா. அவன் கூட எதுக்கு விளையாடுறீங்க? என் கூட விளையாடுங்க. அச்சோ,
ஏன்டா பப்பி
ஜானுக்கும் வந்து அவன் எப்படி உட்கார்ந்துருக்கான் பாருங்க.
தலகாணியில என்னடா இருக்கு? தலகாணி வச்சுக்கிட்டு இருக்க. பப்பி இங்க வா.
விளையாட கூப்பிடுறான்.
நீ விளையாட கூப்பிடுறான்ட்டு கடிக்கிற. அதான் அவன் அந்த கோவத்தை என் மேல காட்டுறான். நீ வாமா சொல்ல வாடா. அடா அடடா, ச்சே. ஒரு காலை கடிக்கிறது பாரு. சும்மா இருந்தா. அவன் ஏன் பப்பி இவ்வளவு கோவம் இன்னைக்கு உனக்கு? ஏமா ஏன்டா பப்பி இவ்வளவு கோவம்? ஐயோ, சும்மா இருக்கானா பாரு.
வெறுப்பேத்திட்டே இருக்கான் அவன்.
ஜானு புடுங்கிட்டான் போச்சு.
அப்ப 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 என் கை.
அவன் அவன் பார்க்க மாட்டான், உங்க காலு கையெல்லாம் பார்க்க மாட்டான். விழுந்துராமாம்மா. ஐயையோ. சண்டைய பாருங்க, சண்டைய பாருங்க.
துணியெல்லாம் மடிக்கவே இல்லை, அப்படியே கிடக்கு.
துணியெல்லாம் எல்லாம் தெரியத்தான் செய்யுது. இதுல எடுத்து வர போடுறாங்க, மடிக்கவே இல்லை.
அதை இவங்க உரப்புறாங்கல்ல, நான் தள்ளி போட்டேன். இப்போ ஐயோ
பாட்டில் மேல கை வச்சுக்க.
ஸ்டவ்ல டீ இருக்கு, டீ கொதிச்சிட்டு இருக்கு. சிம்ல வச்சுட்டு வந்திருக்கேன்.
சரி, என்னப்பா போமா?
எங்க போக?
கடைக்கு.
எந்த கடைக்கு?
கறி வாங்கிட்டு.
அப்புறம்
வண்டியில போயிட்டு கதவை திறந்து.
கூட்டே போல வண்டியில, எங்கேயும் கூட்டு போல இன்னைக்கு.
எங்க வண்டி அப்பா இல்லையில, இருந்தாதான் கூட்டு போக முடியும்.
சாயங்காலம் போனாங்க, சாயங்காலம் கூட்டு போகல.
சாரி, போமா நம்ம போமா.
இன்னைக்கு எங்கேயும் போகலன்னா கோவத்துல இருக்கானோ? ஏமா கூட்டு போகலையா எங்கேயும் உன்னைய?
ஊருக்கு போமா போமா.
ஊருக்கு போமா.
ஊருக்கு போமா.
அப்ப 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 அப்ப.
எனக்கு அந்த பாட்டில் வேணும்.
பேப்பரை ஃபுல்லா கடிச்சு எடுத்துட்டாங்க.
ஸ்டாண்டு. பப்பி வந்துட்டான். எனக்கு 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 எனக்கு.
ஏய், சரி, நான் டீ என்னாச்சுன்னு போய் பார்க்க போறேன். உன் பால் வேணுமா? ரெண்டு பேருக்கு பால் வேணுமா? பால் எடுத்து வச்சிருக்கேன், ஆற வச்சிருக்கேன்.
போச்சு, பொங்கி இருக்க போகுது.
இல்ல, அதை நான் ஆற வச்சுட்டேன். சிம்ல நல்லா சிம்மா குறைச்சி வச்சுட்டு வந்திருக்கேன். அதனால ரெடி ஆயிருக்கும். போய்
ஜான் பார்க்க போறான். ரெடி ஆயிடுச்சான்னு பாப்போமா? வாங்க.
ம்.
ஏம்மா, ஏம்மா, வாங்கி விடுறா.
ரெடி ஆயிட்டே இருக்கு.
ரெடி ஆயிட்டே இருக்கா.
காஃபி சாப்பிடலாம்.
தள்ளு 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 தள்ளு.
சரி, பாய் பாய்.
இந்த ரெண்டு பேருக்கு பால் எடுத்து வச்சிருக்கேன் பாரு. கை கழிக்கலாம்.